அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, விதவைகள் சுப காரியங்களை முன்னெடுக்கக்கூடாது, தலம்பை தாங்கக்கூடாது, அவர்கள் கையால் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்லாம் சமுதாயம் சொல்லுதே, இந்த நம்பிக்கை சரியா? இந்த நம்பிக்கை சரியில்லைன்னா எது சரி? ஒரு சுப நிகழ்ச்சிகளில் யார் முன்னெடுக்க வேண்டும்? அப்போ ஒரு சுப நிகழ்ச்சி நல்லா போகணும்னு சொன்னால், இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, மணமக்கள் நல்லா வாழணும்னு சொன்னால் யார் ஆசீர்வதிக்க வேண்டும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன், எந்த அளவுக்கு சமுதாயத்தில் மூட நம்பிக்கைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் திருவண்ணாமலை போகிறீங்க, அங்கே நிறைய பேர் சாமியார்கள் மாதிரி உட்காந்துருக்காங்க, சில பேர் பிச்சைக்காரங்க மாதிரி உட்காந்துருக்காங்க. நீங்கள் பாட்டு கிரிவலம் போயிட்டுருக்கிறீங்க. திடீர்னு ஒருத்தன் கையை பிடிக்கிறான். பார்த்தாலே ரொம்ப அழுக்காக அருவருப்பாக இருக்கிறான். அவன் பிச்சைக்காரன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு என்ன பண்ணுறீங்க, தள்ளு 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 அப்படின்னு சொல்லிட்டு தொடாத அப்படின்னு சொல்லி போ தள்ளி போ அப்படின்றீங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, தம்பி அவர் பெரிய சித்தர்ப்பா அப்படின்னு. ஓ அப்படிங்களா, ஐயோ எனக்கு தெரியலைங்களே அப்படின்னு சொல்லி டக்குன்னு சாமி கும்பிட்டு, சாமி என்னை மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது சரி சித்தரை பார்த்துட்டுன்ற சந்தோஷத்தில் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறீங்க. அதே மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணி கையை பிடிக்கிறாரு. ஓ இவரும் சித்தர் போல தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சுவாமி வணக்கங்கன்றீங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவர் சொல்கிறாரு, தம்பி அவன் ஒரு பைத்தியம்ப்பா, அவன் எங்கப்பா சித்தர், நீ அவனை சித்தர்லாம் கூப்பிடாத, அவன் திருட்டு பையன் போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டி அடித்ததில் அவனுக்கு பைத்தியம் ஆயிடுச்சு, அதுலேருந்து இவன் இப்படி சுற்றிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறாரு. இப்போ கையை பிடிச்சிட்டு இருக்கிறவன் என்ன பண்ணுவீங்க, விட்றா கையை, விடு விடு, தள்ளிப்போ தூரம் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ரூபாய் போட்டு நீங்கள் நடந்து போகிறீங்க. இப்போ என்னென்னா, நல்ல வேலை ஒரு நல்ல சித்தரை கும்பிட்டோம், நல்ல வேலை ஒரு தப்பான ஒரு மனுஷனை சித்தர்னு கும்பிட்றதுலேருந்து நம்ம தப்பிச்சிட்டோம், நன்றி சிவா அப்படின்ட்டு போகிறீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கவே இல்லை, எப்படி ஒரு சித்தரை கண்டுபிடிக்கிறதுன்றது இது வரைக்கும் உங்களுக்கு புரியல, இது வரைக்கும் உங்களுக்குள் குழப்பம் இருக்கின்றது. இப்படித்தான் அந்த சமுதாயம் ஒருவருடைய நிஜம் எவ்வாறு கட்டமைக்கப்படுகின்றது, எவ்வாறு ஒருவருடைய வாழ்க்கையினுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மனிதர்கள் அப்படிங்கிறவங்க எந்த அடிப்படையில் தீர்மானிக்கப்படுறாங்கன்ற ஞானம் இல்லை, குருட்டு நம்பிக்கையில் ஓடிட்டுருக்கு. உண்மையில் என்னென்னா, நீங்கள் பிச்சைக்காரனை பார்த்து சாமி கும்பிட்டீங்கனாலும் சரி, இல்லை சித்தரை பார்த்து சாமி கும்பிட்டீங்கனாலும் சரி, நீங்கள் அவரை சித்தர்னு நம்பிட்டீங்கன்னா அவரை ஆத்மார்த்தமாக வழிபடும் போது சித்தரை கும்பிட்டதற்குண்டான பலனை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்குள் ஒரு அலைவரிசையாக. அவர் உண்மையிலேயே சித்தராக இருந்தார்னா அவரை உங்கள் வாழ்த்தும் அலைவரிசையை அவர் அவருக்குள்ளே உருவாக்குறார். உங்களை ஏமாத்துறவராக இருந்தால் உங்களை ஏமாத்துற அலைவரிசை அவருக்குள்ளே உருவாக்குறார். அது it has nothing to do with you, because you are creating blessings within you.
உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள். இப்போ சொல்கிறாங்களே, விதவைகள் முன்னெடுக்கக்கூடாது, சுபகாரியத்தில் கலந்து கொடுக்க, அதாவது ஃப்ரண்ட்டில் போய் நிற்கக்கூடாது. சரி, இந்த விதவை நீங்கள் சொல்கிறீங்களே, அவங்க கல்யாணம் பண்ணும்போதும் நிறைய பேர் வந்து வாழ்த்தி இருப்பாங்களா இல்லையா? சுமங்கலிகள் வாழ்த்தி தானே வந்து, பெற்றோர்கள் வாழ்த்தி தானே அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க. பின்பு ஏன் இந்த பெண் விதவையானாள்? விதவையானது அப்படிங்கிறது வந்து ஒரு தகுதி குறைப்பல்ல, தகுதி இழப்பல்ல. It is your soul agreement with your husband. உங்களுடைய கணவருக்கும் உங்களுக்கும் உண்டான ஆத்ம உடன்படிக்கை. அந்த மாதிரி உங்கள் பிறப்பின் நோக்கம் சார்ந்தது. புரியுதுங்களா? இதில் மூட நம்பிக்கை கலக்கப்பட தேவையில்லை. இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு கல்யாணத்தில் போய் பங்கெடுத்து அந்த மணமக்களை வாழ்த்துறா அப்படின்னு சொன்னாலும், அந்த மணமக்கள் அவங்களுக்குரிய நிஜத்தை அவங்க தான் ரெண்டு பேரும் உருவாக்குறாங்க. நீங்கள் வாழ்த்துறதுனால அவங்க வந்து உங்கள் வாழ்த்துக்களை பெற்றுட்டாங்கன்னா வாழ்த்துக்களை பெரும் அலைவரிசையை தனக்குள்ள உருவாக்குறாங்க. நீங்கள் வாழ்த்தல் அலைவரிசையை உருவாக்குறீங்க. That's all. நீங்கள் ஒரு 100% சக்தி, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் 100% சக்தி. அவங்க எப்படி அவங்களோட எனர்ஜி மேனிப்புலேட் பண்ணிக்கிறாங்கன்னுங்கிறது அவங்களோட ஒரு விருப்பம். ஒரே ஒரு சின்ன கல் எடுத்து அது தெய்வம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தெய்வமாகுங்கிற நான். ஒரு தெய்வத்தையே பார்த்து இது வெறும் கல்லாச்சே அப்படின்னா அது வெறும் கல்லாகுங்கிற நான். Because you are creating your reality through your beliefs and definitions. உங்களுடைய நம்பிக்கைகள் மற்றும் விளக்கங்கள் தான் உங்கள் நிஜத்தை தீர்மானிக்கின்றன. உங்கள் நம்பிக்கைகள் என்பது உங்களுக்கு எது சரின்னு நம்புறீங்களோ, உண்மைன்னு நம்புறீங்களோ, நன்மைன்னு நம்புறீங்களோ அதுதான். அப்படிங்கும்போது விதவைகள் ஒரு காரியத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிறதோ எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட சமுதாயத்தில் அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்களை நீங்கள் தாழ்த்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த சமுதாயம் எப்படி பார்க்குதுன்னா, உங்கள் தாலியை நீங்கள் ரீட்டைன் பண்ணீங்கன்னா அதுதான் பெண்ணுக்குரிய பாக்கியம்னு நினைக்குது. அதுவே தவறு, அதுவே பிழை. புரியுதுங்களா? தாலி பாக்கியம் இழந்தவள் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்துட்டீங்கன்னா அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு அது சரியல்ல, மங்களகரமானதல்ல அப்படின்னு இது ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு புகமண்டலத்தில் போய் நீங்கள் நடக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில் நடந்துட்டு இருக்குது சமூகம். நீங்கள் சீஃப் மினிஸ்டராக இருந்து பாருங்கள், இல்லை நீங்களே ஒரு சித்தராக இருந்து பாருங்கள், உங்களை விதவைன்னு பார்க்க மாட்டான், சித்தர்னு தான் பார்ப்பான். நீங்கள் ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்து பாருங்கள், உங்களை விதவைன்னு பார்க்க மாட்டான், சீஃப் மினிஸ்டர்னு உங்களுடைய மந்திரிகள், உங்களுடைய எம்எல்ஏக்கள், கட்சிமார்கள் உங்கள் தலைமையில் தான் திருமணம் நடக்க வேண்டும். அது ஐயோ என் தலைவர் அப்படிம்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, ஒரு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாமா இருக்காங்க. அவங்க உண்மையிலேயே ஒரு விதவைன்னு வச்சுக்குவோம். அவங்க தாலி எடுத்து கொடுத்தா மந்திரி தாலி கட்ட மாட்டாங்களா? தன்னோட பேரங்களுக்கோ இப்போ மகன்களுக்கோ இல்லை தானோ கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களா? இந்திரா காந்தி கையால் கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்களா அவங்க கணவனை இறந்ததுக்கு பிறகு? இங்கே தான் இருக்குது.
புரியுதுங்களா? பாக்கியம் என்பது என்ன அப்படின்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சமுதாயத்தை மாற்றுறதை அதுக்கப்புறம் விட்டு வச்சுக்குவோம். உங்களுக்குள்ளே இறை வழிகாட்டுதல் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உங்களோட மனம் அந்த இறை வழிகாட்டுதலை புரிஞ்சுக்கிற தன்மையில் இருந்ததுன்னா அதான் உண்மையிலே பாக்கியம். ஏன்னா அப்போதுதான் நீங்கள் உங்கள் இறை வழிகாட்டுதலால் வழிநடத்தப்படுவீர்கள். மனம் உங்கள் இறை வழிகாட்டுதல் என்ன சொல்லுதோ அதை செய்து முடிக்கும் காரியத்தில் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்குள்ள நிறைய திறமைகள் என்பது வரும். அதுக்கு நீங்கள் மனம் ஒரு உற்சாகமான நிலையில் இருந்தீங்கன்னா தான் அந்த இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனம் இணையும். அப்படி இருக்கும்போது உற்சாகமான மனநிலைங்கிறது உங்கள் திறமையை கொண்டு வரும். உங்கள் நான் என்ன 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 தெரியும், நான் என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கேன், என் பிறப்பின் நோக்கம் என்ன, என்னுடைய டேலண்ட் என்ன, எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அதன் மூலமாக நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணுவீங்க. எப்படின்னா, இவள் ஒரு விதவையாக இருந்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரானால், கணவன் அவள் கல்யாணம் பண்ணியிருக்கும்போது சாதாரண லேடியாக இருந்தா, அவள் எங்கேயோ போயிட்டா அப்படின்னு, அதுதான் வெற்றி. புரியுதுங்களா? அதற்குண்டான சக்தியும் திறமையும் உங்களுக்குள்ளேயே உள்ளதுங்கிறது தான் இன்னைக்கு இறை வழிகாட்டுதல் கொடுக்கும் செய்தி. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுங்கிறது உங்கள் மன வளமை பொறுத்து. அப்போது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நீங்கள் போகும்போது அவர்கள் ஒரு பயம் சார்ந்த நம்பிக்கையில் இருக்காங்கன்னா பாவம், அந்த சமுதாயம் பரிதாபத்துக்குரியது. அது அப்படியே உழண்டுட்டு கிடக்கட்டும். என்னைக்கு அவனுக்கு உண்மையை தேடுறானோ, ஏன் நாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணியும் வந்து நம்ம பையன் பொண்ணுங்க நல்லா இல்லை, ஏன் வந்து ஒருத்தன் நல்லா இருக்கிறான் ஒருத்தன் நல்லாமல் இருக்கிறான் அப்படின்னா, அவனுக்கு என்னைக்கு அந்த தேடலுக்கு போகிறானோ அன்னைக்கு அவன் விட கண்டுபிடிச்சுக்குவான். அவன்கிட்ட நீங்கள் போய் பேசி அவனை வந்து திருத்த முடியாது. நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள், நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள், உங்கள் முழுமையை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். Go towards your expansion and positivity through the state of excitement. உங்களுடைய வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்தை நோக்கி நீங்கள் போகும்போது தானாகவே நீங்கள் மற்றவர்களுக்கு சுபிஷமுடையவராக மாறுவீர்கள். புரியுதுங்களா? உங்கள் சக்தியை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் மேல்மையில் இருக்கும்போது பிறருக்கு அது சுபிஷமாக மாறுறதை பார்ப்பீங்க. அப்போ இந்த சமுதாயம் தன்னை மாற்றிக்கொள்ளும். புரியுதுங்களா? அப்போது இந்த சமுதாயத்தில் ஏன் நீங்கள் பிறந்தீர்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்கு வரணும். சமுதாயம் இப்படி இருக்குதேன்னு சமுதாயத்தை பழிக்காதீங்க. இந்த சமுதாயத்தில் ஏன் பிறக்க நினைத்தீர்கள்? உங்களுடைய ஆன்மாவின் விருப்பம் இல்லாமல் இந்த சமுதாயத்தை மாற்ற முடியாது. அப்போ இந்த சமுதாயத்தை நீங்கள் மாற்றணும், இப்படிப்பட்ட ஒரு மூட நம்பிக்கையில் இருக்குன்னா நீங்கள் நீங்களாக இருங்கள். அந்த சமுதாயம் மாற நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருங்க. சமுதாயத்தை குறை சொல்லி கொண்டு இருக்காதீர்கள். அது இருட்டில் இருக்குது, அதுக்கு ஒரு வெளிச்சம் அடிங்க. யாரெல்லாம் உங்களோட வெளிச்சம் தேவையோ அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ளட்டும். ஸோ that பிறர் மாறுவதற்கு நீங்கள் பலனளிக்கக்கூடிய மனிதராக நீங்கள் மாறுவீங்க. அதுதான் உங்களோட கோலாக இருக்கணும். சரிங்களா? It is not to judge the society, it is to understand the society and it is to transform the society. ஒன்றும் இல்லைங்க, நான் 16 ஆண்டுகள் வந்து எனக்கு இந்த தேடல்லையே இருந்தேன். ஒரு நிலையான ஒரு வேலையில் இல்லை. பிஸ்னஸ் பண்ண அதில் லாஸ் ஆச்சு. பொருளாதாரத்தில் எனக்கு ஸ்திரத்தன்மை கிடையாது. எல்லாருமே இவன் யூஸ்லெஸ்ன்னு தான் எனக்கு சொன்னாங்க. என்ன இவன் இப்படி இன்ஜினியரிங் படிச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிட்டாங்க, இவன் இப்படி இருக்கிறானேன்னு சொந்தக்காரங்க, என் அப்பா உட்பட. இங்கே எங்கள் அப்பாவுக்கு இது வரைக்கும் நான் ஆன்மீகம் இந்த மாதிரி ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்குறேன்னு தெரியாது. தெரியும் அவருக்கு, ஆனால் அது அவருக்கு அதை புரிஞ்சுக்கிற தன்மையில் இல்லை. அவர் ஜோசியை தான் பார்த்துட்டு இருப்பார்.
It doesn't matter to me. ஏன்னா அவர்கிட்ட நான் அங்கீகாரம் எதிர்பார்க்குறதா, இல்லை அது வந்து என்னால் பலனடக்கூடிய மனிதர்கள்ட்ட நான் அங்கீகாரம் எதிர்பார்க்குறதா? எங்கள் அப்பாவை நான் கோவிச்சுக்கிறதும் இல்லை. I don't take him personally. அவர் அவருக்குரிய தன்மையில் இருக்கார், நான் எனக்குரிய தன்மையில் இருக்கேன். ஆனால் என்ன நான் விட்டு கொடுக்கறது இல்லை. 16 ஆண்டுகளுக்கு கழித்து எனக்குள்ள எனக்கும் அந்த உயர் பரிமாண தெய்வத்துக்கும் உண்டான தொடர்பு கிடைக்கும்போது, இது வரைக்கும் பல லட்சம் பேர், 30க்கும் 35 லட்சம் பேர்த்துக்கு பக்கத்தில் என்னோட வீடியோக்கள் பார்த்துருக்காங்க. அதில் எத்தனை லட்சம் பேர் ஹீல் ஆயிருப்பாங்கன்றது கடவுளுக்கு தான் வெளிச்சம். 35 லட்சம் பேர் இல்லை, 50 லட்சம் பேர் வரைக்கும் இது வரைக்கும் பார்த்துருப்பாங்க. அதில் எத்தனை லட்சம் பேர் ஹீல் ஆயிருப்பாங்க, ஆறுதல் அடைந்திருப்பார்கள், மாறுதல் அடைந்திருப்பார்கள்னா, அப்போ அத்தனை லட்சம் பேர்த்துக்கு ஒரு பலனுரியவனாக மாறுறதுக்கு எனக்கு 16 ஆண்டுகள் ஆச்சு. அந்த 16 ஆண்டுகள் வந்து நான் பாசிட்டிவாக இருந்தேன். அதை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பணிவோடு நான் கேட்டுக்கிறேன். ஸோ அதனால் இந்த அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற இந்த குருட்டு விளையாட்டில் நம்பிக்கொண்டிருக்கும் இந்த சமுதாயத்தை எல்லாம் வந்து நீங்கள் கண்டு கொள்ளக்கூடாது. நீங்கள் உங்கள் முழுமைக்கு போங்க. அந்த சமுதாயத்தை வந்து நல்வழிப்படுத்தும், அவங்களை ட்ரூலி இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய ஒரு மனுஷனை நீங்கள் மாறுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த இருட்டில் இருக்கிறவங்களும் பாவம். யாருக்கெல்லாம் வெளிச்சம், உங்களுடைய வெளிச்சம் தேவைப்படுதோ அவங்க உங்களோட வெளிச்சத்தை நோக்கி வரட்டும். தனக்குள் அவர்கள் உங்களை பார்த்து அவங்களுக்குள்ள ஞானத்தை அடையட்டும், சுபிஷத்தை பெருக்கிக் கொள்ளட்டும். சரியா? Let us inspire them, let us not judge them. புரியுதுங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.